Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்கள் ஊரில் நடைபெற்ற ஆடி மாத திருவிழா பார்க்க போகிறோம். நாங்கள் அந்த ஆடி மாத திருவிழாவுக்கு கொஞ்சம் தூரம் ஆட்டோவில் தான் போனோம். பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஆடி மாதத்தில் வர்ற முதல் வெள்ளிக்கிழமை எங்கள் ஊரில் அணைக்கட்டு திருவிழா நடக்கும். அந்த அணைக்கட்டு திருவிழாக்கு தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பயங்கர கூட்டமாக இருந்தது. நாங்கள் இந்த கூட்டத்துலேயும் உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அன்னதானம் உள்ளேயே கொடுத்தாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு வந்தோம். சாம்பார் சாப்பாடு. இப்போ நாங்கள் வெளியே வந்து பார்த்தா கிளைமேட் வந்து மழை பெய்கிற மாதிரி இருந்தது. சரி, ஒரு சில கேம் மட்டும் விளையாடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் வந்து ஜம்பிங் கேம் விளையாடிட்டு இருக்கான் பையன். கேம் சென்டர் பக்கத்தில் அந்தளவு ஆளுங்க இல்லை, காலியாக தான் இருந்தது. 7 நிமிஷத்துக்கு 50 ருபீஸ் கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த ஒரு கேம் விளாட்னோம். அடுத்த கேம் வந்து துப்பாக்கி சுடுதல். இது வந்து 7 குண்டுக்கு 50 ருபீஸ். ஸோ இதுவும் வந்து 2 பேரும் மாற்றி மாற்றி விளாட்னாங்க. பெரியவர் வந்து நல்லா சூப்பராக துப்பாக்கி சுட்டு விளையாடிட்டுருக்காங்க. நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நிறைய கடைங்க இருந்துச்சு. வளையல் இதெல்லாமே 20 ருபீஸ் தான். எது எடுத்தாலுமே 20 ருபீஸ். இந்த டாய்ஸ் எல்லாமே ஒன்று வந்து 100 ருபீஸ் சொன்னாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நிறைய கேமு, அப்புறம் வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டுக்கு, பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு கேம் என்ன அப்படின்னா, 10 ரோல் கொடுப்பாங்க, 50 ருபீஸ். நம்ம தூக்கி போட்டு எதில் பால் விழுதோ, அந்த ரோல் விழுதோ அது நம்மளுக்கு தான். அது என் பையன் வந்து ஸ்க்ரப்பு வந்து ரோலில் விழுந்தது, கரெக்டாக கேட்ச் போட்டுட்டான். அந்த ஸ்க்ரப்பு மட்டும் நாங்கள் வாங்கினோம். மற்றது எல்லாமே ஜஸ்ட்டு மிஸ்லேயே போயிடுச்சு. நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆடி மாத திருவிழா உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நாங்கள் அடுத்து மழை பெய்கிறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.